ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஓட்டர் ஐடி, அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் நம்ம வந்து எதை யாருக்கு ஓட்டு போட போகிறோம், நம்ம ஓட்டு லிஸ்ட்டில் நம்ம நேம் இருக்கா என்னென்னு செக் பண்ணுறதை பற்றி டீட்டெயில்ஸாக பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபோன்லேயே நம்ம வந்து எஸ்எம்எஸ் மூலமாக பார்க்குறது பார்த்தீங்கன்னாக்கா, முதல்ல நம்ம மொபைல் எடுத்து எஸ்எம்எஸில் பார்த்தீங்கன்னா எஸ்எம்எஸ் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம கான்டாக்ட் நம்பர் போடுவோம் இல்லையா, அங்கே போய் பார்த்தீங்கன்னா ஒன் நைன் ஃபைவ் ஜீரோன்ற நம்பர் நம்ம டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கீழே நம்ம வந்து மெசேஜ் டைப் பண்ண பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இசிஐ இந்த மாதிரி டைப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து டைப் பண்ணிவிட்டு போட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு கொடுத்துருவாங்க. உங்கள் எந்த பூத்து, எந்த கா ஓட்டு லிஸ்ட் நீங்கள் இருக்கீங்களா இல்லையா, நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கனாக்கா உங்களுக்கு எஸ்ஐ ஃபார்ம் கொடுத்து ஓகே இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் டீட்டெயில்ஸ் வந்துடும் உங்களுக்கு. அப்படி இல்லைன்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா not found அப்படின்னு மெசேஜ் வரும், இல்லை மெசேஜே வராது உங்களுக்கு, சரிங்களா? ஸோ அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ செகண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா கூகுளில் போயிட்டு ஓட்டர் லிஸ்ட், அதாவது இசிஐன்னு டைப் பண்ணிங்கனாக்கா இந்த மாதிரி இப்போ ஓப்பன் ஆகும். அதாவது ஃபஸ்ட் ஆப்ஷனே கிளிக் பண்ணி சர்ச் இன் எலக்ட்ரோ பார்த்தீங்களா, அது ஓப்பன் பண்ணினாக்கா அந்த மாதிரி வெப்சைட் உங்களுக்கு ஓப்பன் ஆகும் உங்களுக்கு டேரெக்டாக உங்களுக்கு. அதில் போய் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு இபிக் நம்பர், அதாவது voter I D number, next state, நீங்கள் எந்த ஸ்டேட்டோ அந்த ஸ்டேட் கிளிக் பண்ணணும். அடுத்து கேப்சா கொடுத்துட்டு நீங்கள் கீழே சர்ச் பாக்ஸ் கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டீட்டெயில் வந்து கீழே ஃபுல்லாக வியூ ஆகும் உங்களுக்கு. ஸோ எக்ஸாம்பிள் உங்களுக்கு டைப் பண்ணுற பாருங்க உங்களுக்கு. இந்த மாதிரி நீங்கள் டைப் பண்ணணும். நீங்கள் டைப் பண்ணிவிட்டு அடுத்து உங்களோட ஸ்டேட் கொடுக்கணும், சரிங்களா? ஸ்டேட் கொடு தமிழ்நாடு கொடுத்தீங்கன்னாக்கா ஸோ அதை கிளிக் ஆகிட்டு அதாவது கேப்சர் கரெக்டாக கேப்சர் நீங்கள் என்ட்ரி பண்ணிவிட்டு சர்ச்சு கொடுத்தீங்கன்னாக்கா ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து வியூ ஆகும் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து செக் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு நீங்கள் ஓட்டு போட முடியல போட முடியாது உங்களுக்கு. சப்போஸ் அது கீழே வரலனாக்கா நீங்கள் not phone உங்களுக்கு ஓட்டு நம்பர் டெலிட் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். இருந்துச்சுனாக்கா நீங்கள் வந்து டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருந்தாலும் நீங்கள் யார் நினைக்கிறீங்கன்னா வந்து ஓட்டு போட்டு நீங்கள் ஜெயிக்க வைக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வீடியோ வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட்டு எல்லாமே ஷூட்டாக கிடைக்கும் உங்களுக்கு. Thank you friends.